அடுத்த மூன்று மணி நேரத்தில் உருவாகிறது டிட்வா புயல் என வானிலை மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு எழுநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் சின்னமானது தென்படுவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கில் எழுநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் சின்னம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரியிலிருந்து அறுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் சின்னம் என தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. வங்கக்கடலில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்கிறது எனவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் உருவாகிறது டிட்வா புயல். இந்த புயல் தற்போது சென்னைக்கு எழுநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உருவாக வாய்ப்பு என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தர், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை கடற்கரை ஓரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது உருவாகி தற்போது இன்னும் மூன்று மணி நேரத்துல டிட்வா புயலாக உருவாக இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதன் மூலமாக வட தமிழகம், புதுச்சேரி, தென்னாந்திரா கரை கரையோர பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை கரையை ஒட்டி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதனால இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆழ்ந்த கா தாழ்வு மண்டலம் பதினேழு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து மையம் கொண்டு இருப்பதாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக மையம் கொண்டு இருக்கக்கூடிய பகுதி பாத்தீங்கன்னா புதுச்சேரியிலிருந்து அறுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து எழுநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருப்பதாக பார்க்க முடிகிறது. இன்னும் மூன்று மணி நேரத்துல இது வலுவடைந்து புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறது. இந்த புயலுக்கு பெயர் வந்து டிட்வா புயலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த டிட்வா புயல் பெயரானது ஏமன் பரிந்துரையின் பெயர், ஏமன் நாட்டினுடைய பரிந்துரையின் பெயர்ல டிட்வா என்கின்ற பெயரானது சூட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த புயல் டிட்வா புயலினால வட தமிழகம் மற்றும் ஆந்திரா கடற்கரை ஓரம் மற்றும் அது மட்டுமில்லாம தென் தமிழகத்துல அதிக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பா இந்த டிட்வா புயலானது தமிழ் சென்னைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே கரை கொடுக்க கரையை கடக்க வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது முழுக்க முழுக்க மழையினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கக்கூடும். டிட்வா புயலுடைய தாக்கம் என்பது தமிழகத்துல அதிக அளவிலான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை விடுத்திருக்கிறது. எனவே இதன் தொடர்ச்சியாக இன்னும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர். சென்னைக்கு எழுநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது. இன்னும் மூன்று மணி நேரத்தில் இந்த புயலானது உருவாகும் என தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த புயலுக்கு டிட்வா என பெயரிடப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சென்னையிலிருந்து எழுநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரியிலிருந்து அறுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த புயல் சின்னம் தென்படுவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் வங்கக்கடலில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த புயல் நகரும் எனவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு எழுநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது. இன்னும் மூன்று மணி நேரத்தில் இது தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் நமது தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன். ஹேமச்சந்திரன் வணக்கம். இன்னும் மூன்று மணி நேரத்தில் இந்த புயல்வானது உருவாகி நகர வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா சென்னை மற்றும் எந்தெந்த பகுதிகளில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, அது குறித்து நீங்க விவரங்களை வழங்கலாம்.
தற்போது பார்த்தோம்னா தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது நமக்கு நேற்றைய தினம் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி இருக்கு. அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்ச்சியாக இலங்கை ஊடாக வடக்கு வடமேற்கு திசையில் நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த முப்பது மணி நேரத்திற்கு இலங்கையின் வடக்கு மாகாணங்கள் மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து இந்த புயலின் காரணமாக தீவிரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனை தொடர்ந்து நாளை பிற்பகல் முதல் படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கும். குறிப்பா இது வட இலங்கை கடல் பகுதியை அடையும் போது மேலும் சற்று தீவிரம் அடைவதற்கான சாதக சூழல் இருக்கு. ஆஹ் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு தொடங்கி நவம்பர் முப்பதாம் தேதி காலை வரையிலான நேரத்துல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழையும் இருக்கும். குறிப்பா இந்த கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல. பிறகு இந்த புயல் டெல்டா கடற்கரை அருகே வந்து நிலப்பரப்பில் ஒரு ஊடுருவலை ஏற்படுத்தி வடக்கு நோக்கி பயணிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி வடக்கு நோக்கி பயணிக்க தொடங்கும் போது சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முதல் மழை தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை முதல் தீவிரமடையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பா நமக்கு நவம்பர் முப்பதாம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்தில் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ஹேமச்சந்திரன், இன்னொரு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. இப்போ கொரியாலிஸ் ஃபோர்ஸ்னால இந்த புயலானது வலு இழ வலு இழக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை ப்ரெஷர் குறையுது அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை ஒருவேளை ஜாஸ்தி ஆகுதுன்னா அது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் நோக்கி நகர எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்ல, தற்போதே பார்த்தோம்னா நமக்கு வந்து இலங்கையின் நிலப்பரப்பின் ஊடுருவல் இருக்கும் போதே புயலாக மாற இருக்கு. இது புயலாகவே தொடர்ந்து இலங்கையின் நிலப்பரப்பு ஊடாக நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு இலங்கையை விட்டு வெளியில் வந்து கடல் பகுதியை அடையும் போது இது சற்று தீவிரமடைவதற்கான சூழல் சாதகமா இருக்கும். குறிப்பாக நாளை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல, நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு நேரங்கள்ல நமக்கு கிழக்கு மேற்கிந்திய பெருங்கடலில் இருந்து வரக்கூடிய மேற்கத்திய காற்றின் போக்கு இந்த சலனத்திற்கு மிக சாதகமா இருக்கு. அதன் காரணமா இது வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே சமயத்தில் காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயலாக அமையாது. அதற்கு மாறாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயலாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
இணைப்புல இணைஞ்சு கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி ஹேமச்சந்திரன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.